இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய நாடுகள்ல எந்த நாடு மகிழ்ச்சியான நாடு, அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ இந்த மகிழ்ச்சியான நாடு அப்படின்ற இந்த அறிக்கையை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் யூஎன் வேர்ல்டு happiest country அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிப்போர்ட் வந்து தயாரிக்கிறாங்க. அதை ஒவ்வொரு ஆண்டும் தயாரிப்பாங்க. 2024ல எந்த நாடுகள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, அவ்வளவுதாங்க, ரொம்ப எளிமையா சொல்லலாம். ஸோ சந்தோஷமா இருக்கிற அந்த நாடை பத்தி நாம பார்க்கலாம். ஸோ டாப் 10 லிஸ்ட்டை வந்து அந்த ஆய்வறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்க சார்பாக நடப்போம் அப்படின்ற விஷயத்த எங்க சேனல் மூலியமா தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எந்த நாடு இந்த உலகத்திலே சந்தோஷமான நாடு அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். நாம வாழ்ற இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200க்கும் கிட்ட அந்த நாடுகள் வந்து இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல எல்லா நாடுகளுமே வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா மக்கள் இருக்காங்களா இல்லையா, இல்ல எல்லா நாட்டிலுமே வந்து மக்கள் கஷ்டப்படுறாங்களா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். ஸோ இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா யூஎன் வேர்ல்டு ஹாப்பினஸ் ரிப்போர்ட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி நடத்தும் போது தான் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில நாடுகள்ல இருக்கக்கூடிய மக்கள், அதாவது ஓவரால் ஆவரேஜா பாத்தீங்கன்னா அங்க சந்தோஷம் தான் அளவுக்கு அதிகமா இருக்கு, சில நாடுகள்ல கஷ்டம் தான் அளவுக்கு அதிகமா இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அதனாலதான் இந்த ஆய்வு அறிக்கையில டாப் 10 லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த உலகத்திலேயே சந்தோஷமா இருக்கக்கூடிய 10 நாடுகள், முதல் 10 நாடுகள். ஸோ இந்த 2024 இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 123 நாடு, அதாவது கிட்டத்தட்ட 200 நாடுகள் கிட்ட இருக்கு. ஆனா அதுல 123 நாடு தான் இந்த ஆய்வு அறிக்கையில பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்க இந்த 123 நாடுகள்ல செஞ்ச ஆய்வறிக்கையின் மூலமா தான் இந்த டாப் 10 லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுல நம்ம இந்திய நாடு இருக்கா, ஸோ இந்தியா எந்த இடத்துல இருக்கு அப்படின்ற விஷயத்த நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். எதன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா அவங்க இந்த நாடுகளுக்கெல்லாம் மகிழ்ச்சியான நாடு, இந்த நாடுலாம் மகிழ்ச்சி குறைவான நாடு அப்படின்னு வெளியிட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு காரணம் இருக்கணும் இல்லைங்களா? ஸோ பாயிண்ட்ஸ், என்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் அந்த நாட்டுல அவங்க பாக்குறாங்க அப்படின்ற விஷயம் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முதலாவது பாத்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்களுடைய வருமானம், நமக்கு எவ்வளவு வருமானம் வருது அப்படின்றது ஃபர்ஸ்ட். இதுக்கு அடுத்தபடியா அங்க இருக்கக்கூடிய அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதாரம், இதுக்கு அடுத்தபடியா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு, இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சமூக ஒற்றுமை, அதாவது எல்லாரும் வந்து எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்காங்க, சமூகத்துல இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு ஒற்றுமையா வந்து, அதாவது ஒற்றுமையில் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ ஆனா அது எதுவுமே இல்லை, அங்க ரொம்ப கேஷுவலா மக்கள் இருக்கணும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதன் அடிப்படையில் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த டாப் 10 லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. நாம முதலாவது பாத்தீங்கன்னா 10வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எந்த நாடுன்னு பாத்தீங்கன்னா உலகத்திலேயே மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய 10வது நாடு ஆஸ்திரேலியா. ஸோ ஆஸ்திரேலியா வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே 10வது நாடா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப எளிமையான வாழ்க்கையை அப்படியே வாழ்ற மாதிரி இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றாங்க அப்படின்றது பார்க்கப்படுது. முதலாவது விஷயமா பார்க்கப்படுது என்ன கேட்டீங்கன்னா அங்க பாதுகாப்பு, அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை இதெல்லாமே உயர்ந்த இடத்துல இருக்கு அப்படின்றது பேசும் பொருளா இருக்கு. ஸோ இதனாலதான் ஆஸ்திரேலியா வந்து பாத்தீங்கன்னா 10வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த 2024 மகிழ்ச்சியான நாடு அறிக்கையில 9வது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து. இந்த சுவிட்சர்லாந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களும் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வருமானம் இது எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல ஒரு சின்ன சறுக்கல் அவங்க சந்திச்சிருக்காங்க. போன முறை அதாவது 2023ல இவங்க 8வது இடத்துல இருந்திருக்காங்க. ஆனா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா இவங்க 9வது இடத்தை பிடிக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் அங்க ஹாப்பினஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்றதான் இந்த ஆய்வறிக்கை தெளிவுபடுத்தியிருக்கு. ஸோ 8வது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறிய நாடுன்னு நம்ம சொல்லலாம், லட்சம் பார்க். ஸோ இந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வலிமையான கலாச்சாரம், அதாவது கலாச்சாரம், அவங்களுடைய சமூக ஒற்றுமை, அந்த நாட்டு மக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலமா பார்க்கப்படுது. இதனாலதான் லட்சம் பார்க் வந்து பாத்தீங்கன்னா 8வது இடத்துல இருக்கு. மகிழ்ச்சியான நாடுகளாக லட்சம் பார்க்கிறதுக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவங்க ஒற்றுமையா இருக்காங்க. அந்த ஒற்றுமையே அவங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு ஒரு பெரிய பலமா இருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த லட்சம் பார்க் வந்து பாத்தீங்கன்னா போன முறை அதாவது கடந்த 2023வது ஆண்டுல மகிழ்ச்சியான நாடுகள் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க 9வது இடத்துல இருந்திருக்காங்க. இவங்க ஒரு படி முன்னேறி 8வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் இன்னும் அதிகமாயிட்டு இருக்காங்க. 7வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு மிக மிக சிறிய நாடாக இருந்தாலும் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்திலும் சரி எல்லா விஷயத்திலும் வந்து பாத்தீங்கன்னா பக்காவா இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பும் சரி, அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் அந்த மக்களை வந்து செம்மையான வழியில சிறப்பான வழியில நடத்துறாங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இவங்க 7வது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா நார்வே. இந்த நார்வே நாடு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம், நம்ம நார்வேல ஒரு சிறப்பான விஷயம் நம்ம அடிஷனலா சேர்த்துக்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தண்ணி, சுத்தமான தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு நாடாகவும் நார்வே இருக்கு. ஸோ சுகாதாரம் வந்து அங்க ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ஹாப்பினஸா இருக்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதனாலதான் நார்வே 7வது இடத்தை பிடிக்கிறாங்க. கடந்த ஆண்டும் அதாவது 2023லயும் இவங்க அதே 7வது இடம் தான். இந்த 2024லயும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அதே 7வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஸோ நிலையா அவங்க இடத்துல இருக்காங்க அப்படின்றதுல மக்களுக்கு மத்தியில எந்த விதமான மாற்றமும் ஏற்படலை அப்படின்றது தெள்ள தெளிவா தெரிகிறது. ஸோ இதுக்கு அடுத்தபடியா 6வது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா நெதர்லாந்து. ஸோ இவங்க கடந்த ஆண்டு 2023ல 5வது இடத்துல இருந்திருக்காங்க. ஆனா இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ஒரு படி இறங்கி 6வது இடத்தை இவங்க பிடிக்கிறாங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன நாடாக இருந்தாலும் இருக்கக்கூடிய மக்களுடைய வருமானமும் அங்க இருக்கக்கூடிய சமூக சீர்திருத்தம், சமூக சுகாதார நிலை இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேம்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க கொஞ்சம் சரிவடைஞ்சு 5வது இடத்துல இருந்தவங்க 6வது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நெதர்லாந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ 5வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு, அதாவது மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து 5வது இடத்தை பிடிக்கிறாங்க.
ஆனா போன 2023ஆம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க 4வது இடத்துல இருந்திருக்காங்க. இப்போ சமீபத்துல அங்க கொஞ்சம் பிரச்சனை, போர், இது மாதிரி விஷயம்லாம் இருக்கிறதுனால இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியிலும் மக்கள் சந்தோஷமா இருக்காங்க, சந்தோஷமா இருக்கு, அந்த நாடு உதவி பண்ணுது, வச்சுக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு இருக்கும் நீங்க பாத்துக்கோங்க. ஸோ இதனாலதான் இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய உள்கட்டமைப்பு பலமானதா பார்க்கப்படுது. இதனாலேயே அவங்க 5வது இடத்துல பாத்தீங்கன்னா இஸ்ரேல் இருக்காங்க. ஸோ உலக மகிழ்ச்சியான நாடுகள் லிஸ்ட்ல 4வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஸ்வீடன். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்றத இந்த ஆய்வு அறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. அவங்களுடைய தனிப்பட்ட வருமானம், அதாவது தனிநபர் வருமானமும் சரி, பொருளாதார நிலையும் சரி, அந்த நாட்டுடைய சமத்துவமின்மையும் வந்து பாத்தீங்கன்னா சமத்துவம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீராகவும் சிறப்பாகவும் இருக்கு அப்படின்றத இந்த ஆய்வறிக்கை மூலியமா தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இதுக்கடுத்து இவங்களுக்கு முன்னாடி 3வது இடம் பார்த்தீங்கன்னா ஐஸ்லாந்து. இந்த ஐஸ்லாந்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயமா பாருங்க, அவங்களுடைய உள்கட்டமைப்பு, இதுலயும் பார்த்தீங்கன்னா சுகாதாரம், இந்த ரெண்டு விஷயத்திலையும் அவங்க டாப் டக்கரா இருக்காங்க. அவங்களுக்கு பெஸ்ட் மெடிசன், பெஸ்ட் சுகாதாரம் தான் வந்து அவங்களுக்கு இருக்கு அப்படி அவங்க நாட்டுல இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல வந்து அந்த நாட்டுல இருக்கக்கூடிய சுகாதார நிலை வந்து நல்லா இருந்தாலே அந்த நாட்டுல எந்த விதமான நோய் பிரச்சனை இது மாதிரி ப்ராப்ளம்ஸே வராது. அந்த அதாவது ஒரு நல்ல நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான உடம்புன்னு கேட்டீங்கன்னா நோய் நொடி இல்லாத உடம்பே போதும், எனக்கு வேற எதுவும் வேணாம், காசு பணமே தேவையில்ல நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு நல்ல சுகாதாரமான ஒரு சூழ்நிலை இருந்தாலே போதும், அந்த நாடு ரொம்ப செல்வ செழிப்பா இருக்கின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதனாலதான் ஐஸ்லாந்து 3வது இடத்துல இருக்காங்க, தொடர்ச்சியா 3வது இடத்துல இருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ 2வது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா டென்மார்க். உலக மகிழ்ச்சியான நாடுகள் இந்த அறிக்கையில வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து 2வது இடத்தை பிடித்திருக்கக்கூடிய நாடு. அதாவது 2023லயும் டென்மார்க் தான், 2024லயும் அதே டென்மார்க் வந்து 2வது இடத்தை பிடிச்சாங்க. ஸோ 1, 2, 3ல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இன்னும் பார்க்கல, ஆனா செகண்ட் தேர்டை நீங்க பாத்துட்டீங்க. அவங்க ரெண்டு பேருமே தொடர்ச்சியா அதே இடத்துல இருக்காங்க. ஸோ யூஎன் வேர்ல்டு ஹாப்பினஸ் ரிப்போர்ட்ல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா இந்த நாடு ரொம்ப சின்ன நாடாக இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்குமே போதுமான வருமானம், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சமத்துவம், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கலாச்சாரம், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு, இவை அனைத்தும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக அந்த மக்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த யூஎன் ரிப்போர்ட் ஆஃப் ஹாப்பினஸ் ரிப்போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா முதலாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு பின்லாந்து தான். ஸோ இந்த பின்லாந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே சந்தோஷமா மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ரொம்ப எளிமையா நம்ம சொல்லணும்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப ஜாலியா, அமக்கலமா, சந்தோஷமா லைஃபை என்ஜாய் பண்றாங்க அப்படின்னு நம்ம ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய வாழ்க்கை தரம் இருக்கு, அவங்களுடைய வருமானமும் இருக்கு. தனிப்பட்ட நபருடைய வருமானம்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போதுமானதாக பார்க்கப்படுது. ஸோ இதனாலதான் பின்லாந்தில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாட்டை காட்டிலும் சந்தோஷமான மக்களா இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்ப சமீபத்துல நம்ம நாட்டுல கூட பார்த்து, நம்ம நாடுல உலக அளவுல பார்த்தீங்கன்னா பெண்கள் மீதான வன்கொடுமை, சாதி தீண்டாமை, இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. இது எதுவுமே இல்லாம அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒத்துமையா இருக்காங்க அப்படின்றதாங்க முக்கியமான விஷயம். மக்கள் அவங்க பின்லாந்து, நான் அந்த நாட்டை சேர்ந்தவன், நான் ஒரு இந்தியன் அப்படின்னு தான் சொல்லிக்குவாங்களே தவிர அந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களை பிரிச்சு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதே போலதான் பின்லாந்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பின்லாந்து, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு கதை. மற்றபடி வேற எந்த விஷயத்திலையும் அவங்க ஈடுபடுறது இல்லை. அந்த நாட்டோட வளர்ச்சி தான் அவங்களுக்கு முக்கியம், அந்த நாட்டோட கல்ச்சர் தான் அவங்களுக்கு முக்கியம். இப்படி வந்து ஒத்துமையா இருக்கிறதுனாலதான் பின்லாந்து தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா 5 முறையா வந்து பாத்தீங்கன்னா அவங்க முதல் இடத்துல இருக்காங்க. நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன், ஏன்னு கேட்டீங்கன்னா இது போல லிஸ்ட்ல நம்ம இந்தியா இருக்கணும் அப்படின்னு வந்து என்னடா இது இந்தியா இருக்குமா இருக்காதா என்னடா விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா நான் முதல்ல சொன்னேன் 143 நாடுகள்ல வந்து இந்த அறிக்கையை வந்து நடத்துனாங்க. அதுலதான் இந்த டாப் 10 லிஸ்ட் நம்ம பார்த்தோம். ஆனா நம்ம இந்திய நாடு எந்த இடத்துல இருக்கு அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். ஸோ நம்ம இந்திய நாடு வந்து பார்த்தீங்கன்னா 2023 2024 இந்த 2 ஆண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலில் 126வது இடத்த வந்து பிடிச்சிருக்கோம். ஸோ இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு போதுமான உள்கட்டமைப்பும் இல்லை, சுகாதாரமும் இல்லை, பாதுகாப்பும் இல்லை, தனிப்பட்ட நபரோட வருமானமும் குறைவாக உள்ளது. இது எல்லா விஷயத்தையும் சேர்த்து தான் மார்க் வந்து நம்ம இந்தியாவுக்கு குறைஞ்சிருக்கிறதா பார்க்கப்படுது. ஸோ பின்லாந்து மாதிரி ஒரு நாளைக்கு இந்தியா மாறணும்னா என்னெல்லாம் நடக்கணும் அப்படின்ற விஷயத்த நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னெல்லாம் மாற்றம் நடந்தா நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வர முடியும் அப்படின்ற விஷயத்த சொல்லி தெளிவுபடுத்துங்க. ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த உலக ஹாப்பினஸ் ரிப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை ஆண்டுகளா இவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவலை நம்ம பார்க்கலாம். 2012ல இருந்து பாத்தீங்கன்னா இந்த அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. ஸோ உங்களால போக முடிஞ்சா ஒரு முறை அந்த நாட்டுக்கு போய் லைவாவே நீங்க பார்த்துட்டு வரலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா எந்த நாடு இந்த உலகில் சந்தோஷமான நாடு அப்படின்ற சர்ப்ரைஸான விஷயத்தை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டாமலே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுன்னு சொன்னா இந்த வீடியோ அப்படியே அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.